இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீட்டுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும். நாலரை இன்ச்சு போடலாமா ஆறு இன்ச்சு போடலாமான்ட்டு வந்து பாருங்கள் அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக இது எந்த இடத்துல என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு டு ஈரோடு போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா K S R கல்லூரி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. அந்த சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா வரப்பாளையம் கொல்லம்பாளையம் அப்படிங்கிற கொல்லம்பாளையத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டியிருக்காங்க. அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா போர் எதுவுமே போடல. வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்சாயத்து தண்ணி வரும் பார்த்திங்களா, அதை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் போட்டுடலாம், அதுக்காக வந்து நீரோட்டம் பாருங்கள் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் இங்கே வந்து பார்த்தோம். வந்து பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்தோம். கரெக்டாக ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்தொட்டி அமைச்சிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே அதை வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா போருமே அமைக்கணும். மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கீத்து கொட்டை தான் போட்டிருந்தாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா வேணால் நம்ம வந்து ஆறு இன்ச்சு போரே போட்டுக்கலாங்கண்ணா. நாலரை இன்ச்சு போர் போட்டோம்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு இன்ச்சு போர் ஐம்பதாயிரரூவா செலவு அடங்குது அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கம்பல்சரி வரும் நாலரை இன்ச்சு போட்டோம் அப்படின்னா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த கொட்டையை மட்டும் பிரிச்சுட்டு நம்ம ஆறு இன்ச்சு போரே போட்டுக்கலாம் அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல வந்து பாயிண்ட் அமையும் அப்படின்ட்டு சர்வே பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தா இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பேசுகிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலை தான் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்டுமே அமையும். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் நமக்கு நல்ல லேயராக கிடச்சிது. அதில் ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உள்ள லேயர், ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வராது, எம்டி கேப்பாக தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். வீட்டு யூஸுக்கு தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஒன்றரை தண்ணி சப்போர்ட் பண்ணாவே போதும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்து எவ்வளோ அடி ஓட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது டு ஒரு முந்நூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப் வரும். செகண்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு டு ஐநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வரும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அறநூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச் தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படின்னு நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற கீத்து கொட்டாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு சரி வண்டி செட் பண்ணி ஓட்டிடலாம் அப்படின்ட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்து ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் எதுவுமே வந்து கிடைக்கல. ஈரமண் அது மாதிரி எதுவுமே இல்லை, வெறும் புகையாத்தான் போச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபது இல்லை ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு முடிஞ்சு நானூறு முடிஞ்சு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பதோ நானூற்றி எண்பத்தஞ்சோ அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்துச்சு. அதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. ஐநூற்றி நாற்பது அடி வரைக்கும் இந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணி ஸ்டாப் பண்ணியாச்சு. சரி, இது போன்ற நீரோட்ட சொந்தமாக போர்வெல் சொந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் தெரியும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு பூப்பு அன்பு அதை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனையில் விவசாய தோட்டத்திலே நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும், தொழிற்சாலைக்கு இண்டஸ்ட்ரிக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.